எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா பீட்ரூட் தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த பீட்ரூட் இலையை பறித்து நம்ம இன்றைக்கி சூப்பராக ஒரு போண்டா பண்ண போகிறோங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பீட்ரூட் இலையை பறிச்சுக்கலாங்க. இந்த பறித்த இலையை வந்துங்க நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. பொடி பொடியாக அரிஞ்சால் தான் நம்ம அந்த மாவு கூட போட்டு பிசைஞ்சு போண்டா சுடையில் நல்லா வெந்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் எடுத்து வச்சுட்டு கேளியே நம்ம ஏரியாவில் தென்மேற்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிம்பிளான போண்டாங்க. இப்போ நம்ம வந்து இந்த போண்டாவுக்கு வந்து மாவு கலக்கலாங்க. நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கீரை, ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேங்க. மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு அந்த நம்ம போட்ட பொருள்கள் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டுங்க. ரெண்டு டம்ளர் கடலை மாவு, ஒரு டம்ளர் அரிசி மாவுங்க, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் ஸ்பூன் சமையல் சோடா சேர்த்து எல்லாம் நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. பிசைஞ்சு விட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த போண்டா பதத்துக்கு மாவை பிசைச்சிக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா கொல கொலன்னு போயிடும். இந்த மாதிரி மாவு உருட்டி வைக்கிற அளவுக்கு கெட்டியாக பிணைச்சிக்கலாங்க. அப்போ தான் நல்லா போண்டா வந்து உடையாமல் சூப்பராக இருக்குங்க. மழை வந்ததுனால ஒரு செட்டு இருந்ததுங்க. அதுக்குள்ளே ரெட்டை அடுப்பு வச்சு தான் இன்றைக்கி போண்டா சுட போகிறோம். இப்போ போண்டா சுடுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை காய வச்சுக்கலாங்க. காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு உருண்டையாக போட்டு கலக்கி விட்டுக்கலாங்க. நம்ம உருண்டைகளை போட்டதுக்கப்புறம் தீ வந்து மீடியமாக தான் இருக்கணுங்க. எண்ணெய் சூடு அதிகமாக இருந்ததுனாங்க மேலே இருக்கிற மாவு மட்டும் வெந்துருங்க, உள்ளே இருக்கிற மாவு வேகாதுங்க. அதனால் மீடியம் தீலியே வச்சு எல்லா உருண்டைகளும் பக்குவமாக பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மழைக்கு ஏற்ற மாதிரிங்க சூப்பராக வந்துங்க பீட்ரூட் இலையில போண்டா ரெடிங்க. இந்த சத்தான போண்டா நீங்களும் ஒரு தாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த போண்டா வந்து சூப்பராக இருக்குங்க. நம்மகிட்ட அரசாங்க விதிமுறைப்படி ஆயுஷ் லைசன்ஸ் பெற்ற முதியார் கூந்தல் ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குங்க. தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பீட்ரூட் இலை இல்லைனாங்க கிடைக்கிற கீரையை வச்சு இந்த போண்டா செய்யலாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க.